சார், ஒரு ஊர்ல ஒரு சின்ன பையன் சார். பிரபுதேவானா அவனுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு சார். பிரபுதேவாவுடைய போஸ்டர் எங்க இருந்தாலுமே அதை கிழிச்சிட்டு போய் வீட்டுல போய் ஒட்ட வச்சுப்பான் சார். அதோட அவருடைய படத்தை தியேட்டருக்கு போய் 30-40 தடவை கூட பார்ப்பான் சார். அவரை பார்த்து பார்த்து அவரை மாதிரியே டான்ஸ் ஆட கத்துக்கிட்டு அவருடைய தீவிர ரசிகராகவே அந்த சின்ன பையன் மாறிட்டான் சார். இதுல என்ன ட்விஸ்ட்னா, அந்த சின்ன பையனே நீங்க தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த படத்துடைய டைரக்டர் பிரபுதேவா கிட்ட போய் சொல்லியிருப்பாரு கதை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எல்லாரும் கெஸ் பண்ணிருப்பீங்க, அந்த படம் பேட்டாரப் தான். நம்மளுடைய சேனல்ல பெருசா ரோஸ் ஸ்டுடியோ போட மாட்டோம். இந்தியன் 2க்கு போட்டோம், கங்குவாக்கு போடலான் இருந்தா பட் போடல. பட் பேட்டாரப்புக்கு ஏன் போட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, வாய்ப்பு கிடைக்காத ஒருத்தன் யார் மேல அதிகமா கோவப்படுவான்னு கேட்டீங்கன்னா, வாய்ப்பை கொடுக்கறவன் ஏன்டா எனக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு கூட கோவப்பட மாட்டான். ஒருத்தனுக்கு வாய்ப்பு கிடைச்சுமே அவன் அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தலன்னு சொன்னா அவனை பார்த்து தான் அதிகமா கோவப்படுவான். அப்படிதான் இந்த படத்துடைய டைரக்டரை பத்தி எனக்கு கோவம் வந்துச்சு. எப்படி இந்த மாதிரியான கதை யோசிக்கிறீங்க, ஏன் இந்த அளவுக்கு கேவலமா எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சேன். சரி ஓகே, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம பேட்டரப்புடைய ரோஸ் ஸ்டுடியோக்குள்ள போயிருவோம். உண்மையிலே சத்யராஜுடைய காமெடி தான் இந்த படத்துடைய கதையான்னு கேட்டீங்கன்னா உண்மைதாங்க. ஒரு சின்ன பையன் வந்துட்டு பிரபுதேவாவுடைய ஃபேனாவே இருக்கான். அவன் வளர்ந்த பிறகு ஹீரோவாக ட்ரை பண்றான். ஹீரோவாக ட்ரை பண்றான், நிறைய ஆடிஷன் போய் பங்கேற்கிறான். பட் அவனுக்கு சான்ஸே கிடைக்கல. சான்ஸே கிடைக்காததால என்ன முடிவு எடுத்தா அப்படிங்கிறது தான் கதை. இதுல என்ன ட்விஸ்ட்னு கேட்டீங்கன்னா, அந்த பையன் பாக்குறதுக்கு அப்படியே பிரபுதேவா மாதிரியே இருக்கான். ஏய், இந்த கதை கேட்கும்போது நல்லா இருக்கே, இந்த கதை அப்போ நல்லா தானே இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்சீங்கன்னா, நான் தான் இந்த கதையை இப்படி சொல்றேன். பட் இந்த படத்துல எந்த ஒரு இடத்துலயுமே அந்த பாலா அப்படிங்கிற ஹீரோ கேரக்டரை பார்த்து தம்பி நீ பிரபுதேவா மாதிரியே இருக்கியப்பா பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கேரக்டருமே வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மோசமா எடுத்திருப்பாங்க. கடைசியில தான் காட்டுவாங்க பிரபுதேவா காட்டி இவர் என்னுடைய டூப்பு அப்படின்னு சொல்லிட்டு பிரபுதேவாவே சொல்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. பட் அதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தராச்சும் சொல்லணும்ல, என்ன தம்பி நீ பாக்குறதுக்கு அப்படியே பிரபுதேவா மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லணும்ல. பட் ஒருத்தர் கூட இந்த படத்துல ஒரு வசனம் கூட சொல்லி இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரிதான் இந்த படத்தை எடுத்து வச்சிருப்பாங்க. சரி, இந்த படத்துடைய ஃபுல் கதை என்ன அப்படின்னு சொன்னா சிம்பிள் தாங்க. அந்த பையன் வாய்ப்பு தேடி அலையிறான ஹீரோ சான்ஸ்க்கு, அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. இதுக்கு நடுவுல ஹீரோயின் பாத்தீங்கன்னா ஒரு சிங்கர் பிளஸ் டான்சர். அவங்க ஒரு பேண்ட் வச்சிருக்காங்க. அந்த பேண்ட் வச்சிருக்கும் போது ஒரு சில பிரச்சனைகளால வில்லன் குரூப்புக்கு அவங்களுக்கு பிரச்சனை ஆகுது. இப்படி பிரச்சனை ஆகும் போது முதல் தடவை தெரியாம பிரபுதேவா காப்பாத்து அப்படி, ரெண்டாவது தடவை தெரிஞ்சே காப்பாத்து அப்படி, மூணாவது தடவை அவங்களுக்காக காப்பாத்து அப்படி. இவ்வளவுதாங்க கதை, வேற எதுவுமே இல்ல. இதுக்கு நடுவுல ஜூனியர் ஆர்டிஸ்டோடைய ப்ராப்ளம் காட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு 4-3 சீன்லாம் ஓட்டுவாங்க. அது எல்லாமே முடிஞ்சு போய் இவருக்கு வாய்ப்பே கிடைக்காம போயிரும். வாய்ப்பே கிடைக்காம போனதால இவர் வந்துட்டு நான் வந்து என்னுடைய உயிரை நானே எடுத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண அப்படி. ஆக்சுவலி அந்த வேர்டு சொல்லக்கூடாது யூடியூப்ல, அதனாலதான் சொல்றேன். என்னுடைய உயிரை நானே எடுத்துக்க போறேன்னு சொல்லிட்டு அவர் சில வித்தியாசமான கிரிஞ்சுத்தனங்கள்லாம் பண்ணிட்டு இருப்ப அப்படி. அந்த கிரிஞ்சுத்தனங்கள் எல்லாமே தான் இந்த ஒரு படம். என்ன ஒரு காமெடின்னு கேட்டீங்கன்னா, தன்னோட உயிரை தானே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டான்ல, அப்படி இருக்கிறவன் என்னென்ன பண்ணணும், பட் அது எதுவுமே பண்ண மாட்டான். அப்படி காசெல்லாம் வீட்டுல இருந்து திருடிட்டு போயிட்டு சன்னி லியோன் கூட டான்ஸ் ஆடிட்டு இருப்ப அப்படி ஹீரோ கேரக்டர். அது மட்டும் இல்லாம ஹீரோயின் கேரக்டர் பத்தி சொல்லியே ஆகணுங்க.
இடை தொடை இது ரெண்டுமே தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு காஸ்டியூம்ஸ் கொடுத்துருப்பாங்க ஹீரோயின் வேதிகாவுக்கு. அதை தாண்டி அந்த கேரக்டர் என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்றதும் எனக்கு தெரியலங்க. ரொம்பவே மோசமா படு மொக்கையா எடுத்து வச்சிருந்தாங்க. ஆக்சுவலி இது ரோஸ்ட் வீடியோன்னு நான் சொல்லக்கூட முடியல. அண்ட் கிரீன் ஸ்கிரீன் வந்து மொக்க மொக்கையா ஒவ்வொரு இடத்துல போட்டு வச்சிருந்தாங்க. கிளைமேக்ஸ்ல யாராவது மொக்கையா கிரீன் ஸ்கிரீன் போடுவாங்களா? கிளைமேக்ஸ் தான் ஒரு படத்துக்கு ரொம்பவே முக்கியம். ஒரு படம் முடிச்சுட்டு வரும்போது கிளைமேக்ஸ் தான் மனசுல நிக்கணும். கிளைமேக்ஸ்ல கிரீன் ஸ்கிரீன் போட்டு எடுத்திருப்பாங்க. அண்ட் டபுள் ஆக்ஷன் காட்டும் போது வந்துட்டு ஓல்டு டெக்னிக், பழைய கால டெக்னிக், எம்ஜிஆர் கால டெக்னிக்கை யூஸ் பண்ணி ரெண்டு பேருக்கு நடுவுல கோடு போட்டு நீங்க இந்த சைடு நில்லுங்க, கிட்ட கூட வந்துடாதீங்க, நீங்க இந்த சைடு நில்லுங்க, கிட்ட கூட வந்துடாதீங்க, நம்ம ஸ்பிளிட் ஸ்கிரீன் போட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி வச்சு ரொம்பவே மொக்கத்தனமா எடுத்திருக்காங்க. ஆனா இந்த படத்துல ஒரே ஒரு சீன் மட்டும் நல்லா இருந்துச்சுங்க. என்ன சீன் கேட்டீங்கன்னா, ஆடிஷனுக்கு வந்து பிரபுதேவா அப்படி அங்க மட்டும்தான் நல்லா நடிச்சிருப்பா. அப்படி அங்க நல்லா நடிச்சிட்டு இருக்கும்போது ப்ரொடியூசர் வந்துட்டு போன் பேசுற மாதிரியும் நீ நடிப்பா நான் பாத்துக்கிறேன்னு சொல்ற மாதிரி இருக்கும். அந்த சீன் ஆக்சுவலி பிரபுதேவா நல்லா பண்ணியிருப்பா. அப்படி இந்த படத்துலயே அந்த ஒரு சீன் தான் உருப்படியான சீனு. அப்புறம் இவர் வந்து பார்ல வந்து நிறைய பேருக்கு நடிச்சு காமிச்சிட்டு இருப்பா. அப்படி நடிக்கும் போது ஒருத்தர் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, ஏ சிவாஜி மாதிரியே நடிக்கிறா அப்படிடா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு புரியல அது எந்த வகையில சிவாஜி மாதிரி பிரபுதேவா அங்க இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியல. ரொம்பவே கர்ண கொடூரமா கொலை பண்ணி வச்சிருந்தாங்க. சினிமாவை எந்த அளவுக்கு கொலை பண்ணணுமோ அந்த அளவுக்கு கொலை பண்ணி வச்சிருந்தாங்க. அப்புறம் மாடர்னான பொண்ணுங்களை பத்தி நாங்க ஒரு விழிப்புணர்வா எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் எல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. அது ஃபர்ஸ்ட்லாம் ஓகேவா தாங்க இருந்துச்சு. ஒரு பையன் என்ன எப்படி தொடுவா, என்ன தொடுவா, என்ன நினைச்சு தொடுவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். வேதிகா சொல்ற டைலாக் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா கிளைமேக்ஸ் போர்ஷன் நெருங்க நெருங்க இவங்க வந்து மணமேடையில் இருப்பாங்க, ஓகேவா, மணப்பெண்ணா இருப்பாங்க. மணப்பெண்ணா இருக்கும்போது அந்த ஸ்டேஜ்ல ஒரு பெண் தனியா இருக்காங்கன்னு சொன்னா எந்த ஒரு ஆணுமே மேல போயிட்டு அவங்கள கட்டி பிடிச்சி போட்டோ எடுக்க மாட்டாங்க. அது ஃப்ரெண்டாவே இருந்தாலும் சரி, அண்ணனாவே இருந்தாலும் சரி, அது நல்லா இருக்காது இல்லையா? அது நம்ம ஊர்ல மட்டும் கிடையாது, வெளிநாட்டிலேயே ஒரு பொண்ணு நின்னுட்டு இருக்கும்போது, பிரைடா நின்னுட்டு இருக்கும்போது வேற ஒருத்தன் போய் கட்டி பிடிச்சி செல்ஃபி எடுத்துட்டு இருந்தா எல்லாருக்குமே கோபம் வரதான் செய்யும். ஆனா இங்க வந்துட்டு இவங்க வந்துட்டு எனக்கு தெரியும் அவன் எப்படி பழகுறான்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மணமகன் கிட்ட வந்துட்டு வாக்குவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த சீன் வந்துட்டு ஓவரா பண்ணிருப்பாருங்க. கட்டி பிடிக்கிறது என்ன, கால் அங்க தூக்கி போடுறது என்னன்னு சொல்லிட்டு பிரபுதேவா இல்லாத அட்லையும் பண்ணியிருப்பாரு. ஆனா நமக்கு ஹீரோவை யாரை காமிப்பாங்கன்னா பிரபுதேவாவை தான் காமிப்பாங்க. சோ மொக்கையா எடுத்திருந்தாங்க. அண்ட் முன்னாடி சொன்ன மாதிரி தண்ணியில குதிச்சு ஆகிறேன்னு சொல்லிட்டு தண்ணியில குதிப்பா, அப்படி குதிச்சுட்டு திரும்ப வந்துருவா அப்படி. ஏன்னா அவருக்கு நீச்சல் தெரியுமாமா. அண்ட் ஃபர்ஸ்ட் சீன்லயே இவர் ஒரு பொண்ணு லவ் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த சின்ன வயசுல லவ் பண்ண பொண்ணுதான் வேதிகா அப்படிங்கிற மாதிரி ட்விஸ்டையும் கொடுத்திருப்பாங்க. இந்த ட்விஸ்ட்லாம் ஆதிகால ட்விஸ்ட், என்ன எம்ஜிஆர் கால படம் பாக்குறவனுக்கே இந்த ட்விஸ்ட் எல்லாம் தெரியும். அந்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க. கடைசியில வேதிகாக்கு இவங்களுக்கு கல்யாணம் ஆயிருமாமா. கல்யாணம் ஆயிட்டு இவங்களுக்கு ஒரு பையன் பிறப்பானாமா. அந்த பையன் போய் ஒரு டான்சிங் ஷோல டான்ஸ் ஆடுவானாமா, ஃபைனல்ல டான்ஸ் ஆடுவானாமா. இதுதான் ஃபைனல் செட்டு, நல்லா பாத்துக்கோங்க. டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அங்க சீஃப் கெஸ்டா பிரபுதேவா வருவான் அப்படியாமா, அங்கதான் ரிவீல் பண்ணுவேன் அப்படியா பிரபுதேவா, இவர் எனக்கு பாடி டபுள், இவர் எனக்காக நிறைய அசிஸ்டன்ட்லாம் பண்ணியிருக்காரு அப்படிலாம் சொல்லியிருப்ப. அப்படி அப்ப இந்த பிரபுதேவா கேட்பாராமா, சார் உங்களுக்கு நான் ஃபைட்டிங்ல டூப் போட்டிருக்கேன், கொஞ்சம் டான்ஸ் எதுவுமே உங்க முன்னாடி பண்ணதில்ல, டான்ஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பிரபுதேவாவும் டான்ஸ் ஆடுவாங்க. அதோட படத்தை முடிச்சிருவாங்க. என்னடா எடுத்து வச்சிருக்கீங்க அப்படிதான் எனக்கு ஆகி போச்சு. கேட்கறதுக்கே அவ்வளோ டம்பா இருக்கு. எனக்கு ரோஸ்ட் கூட பண்ண வரலங்க. எனக்கு நான் இந்த இன்டர்வியூலே சொல்லியிருப்பேன், எனக்கு ரோஸ்ட்லாம் பண்ண தெரியாது. பட் இது பார்க்கும்போது அப்படியே கொலகாண்டாகுது, என்னடா ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இந்த படத்துல வீணடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப கோபத்தை கொடுக்குது. சரி, இந்த கதை எப்படி எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த கதை இப்படி எடுத்திருக்கலாங்க. இப்ப பிரபுதேவா வந்துட்டு ஒரு ஃபெயில்டு ஆக்டர், 20 வருஷமா அவர் ஹிட்டே கொடுக்கல. அப்படி இருக்கும்போது ரியல் பிரபுதேவா அவருடைய கதையும் அவரை மாதிரியே தோற்றம் கொண்ட ஒருத்தன் வந்து ஹீரோ சான்ஸ் தேடி அலையறா அப்படிங்கிற கதையும் எடுத்திருக்கலாம். அப்படி அவன் தேடும்போது ஒரு டைலாக் சொல்லியிருந்தாலே போதுமானதா இருக்குங்க இந்த படத்துக்கு. ஏன் உன்ன மாதிரியே இருக்கிறவன் தான் பிரபுதேவா, அவனுக்கே இந்த இண்டஸ்ட்ரியில சான்ஸ் கிடைக்கல, நீ எல்லாம் யாரு, உனக்கு எப்பரா சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வச்சிருந்தாலே இந்த படம் வந்து தரமா இருந்திருக்குங்க. அந்த மாதிரி எடுத்திருந்தாங்கன்னா படம் கிளாசிக்கா இருந்திருக்கும். பட் இவங்க நினைச்சது உப்புமா கிண்டணும்னு தான் நினைச்சிருக்காங்க. ஸோ உப்புமா படம் தான் எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம எந்த தப்பும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ இந்த படம் பார்த்து நான் கோவப்பட்டதுக்கு இதுதான் ரீசன். ஸோ இந்த படத்துடைய ரோஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, ரோஸ்ட் இல்லை ரிவ்யூவும் இல்லை, என்னுடைய புலம்பல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் உங்க அடுத்த வீடியோல பார்க்குறேன். பை.